பல விஷயங்களை தாண்டி வீட்டில் சண்டையெல்லாம் முடிச்சு தான் நாங்கள் வந்து நாங்களும் ஒரு விஷயத்தை அர்ப்பணித்திருக்கோம். சில விஷயங்கள் நான் சொல்லலை. 2015ல நான் ஒரு வழக்கு, பொதுநல வழக்கு போடுறேன். என்னன்னா சாதாரண வழக்கு தான். ஒரு சில பள்ளிகளில் 900 மாணவர்கள், 1000 மாணவர்கள் இருக்கு. ஆனால் ஒரே இங்கிலீஷ் டீச்சர், ஒரே தமிழ் டீச்சர் தான். இங்கே 2015க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 பிஜி சிஸ்டமே இருந்திருக்காது பெரும்பாலான பள்ளிகளில். 2015ல நான் போட்ட பொதுநல வழக்கில் தான் 1:40 ரேஷியோவில் அனைத்து பள்ளிகளுக்கும் கூடுதல் முதுகலை ஆசிரியர்கள் போடுங்கன்ற இதே வந்துச்சு. அப்போ நீங்க இதை கை தட்டுறீங்கிறதுக்காக நாங்கள் அதை போடலை. இதுல ஒரு சமூக விஷயம் ஒளிந்து, அப்ப நீங்க செய்கின்ற எல்லா செயல்களும் ஒரு சிறு சமூக அக்கறையோடு செய்யுங்கள். நான் சொன்ன அந்த 360 நாள் நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும்னா 4 நாட்களை உங்கள் இயக்கத்திற்காக, உங்கள் பணித்தொகுதிக்காக ஒதுக்குங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு அதை சொல்லிக் கொடுங்க. எங்க பாப்பா கூட தடுக்கும், போகாத அப்படின்னு சொன்னா நான் சொல்லுவேன். நான் ஒரு 10 நாள் போய் போராடினாதான் மற்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இப்ப அந்த குழந்தை கத்துக்கும், நாமளும் பெரிய ஆளானா ஒரு 4 நாள் போய் ஏதோ ஒரு விஷயம் ஃபைட் பண்ணணும் அப்படின்னு. இதுல எல்லா இடத்துலையும் நம்ம பேதம் பார்க்குறோம். பாலின பேதம் வேண்டுமா வேணாமா சொல்லுங்க? பாலின பேதம் வேண்டுமா வேண்டாமான்னா தேவையில்லை. இப்போ தேவையில்லைன்னும் போது ஏன் நம்ம வரல? நம்ம மிச்சமா இருக்கிறோம். லேடிஸ் வந்து மிச்சமா இருக்கும். 1980கள் 90கள் இந்த பிரச்சனை வந்ததில்லை. ஏன் வந்ததில்லை? அன்னைக்கு பெண் ஆசிரியர்கள் ரொம்ப கம்மியா இருந்தாங்க. அன்னைக்கு ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் வேற, மாமனார் மாமியார் கூட்டு குடும்பமா இருந்தாங்க. யாரோ ஒருத்தர் அந்த குழந்தையை தள்ளி விட்டு நம்ம பாட்டுக்கு வந்துடலாம். ஆனா இன்றைக்கு சூழல் அப்படி இல்லை. அப்ப இதையெல்லாம் இதுக்கு நம்ம ட்ரெயின் ஆகணும்.